மூஷிக வாகன மோதக ஹஸ்த சாமர ஹர்ண விளம்பித சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஓம் ரிஷபத்வாய வித்மகே குருணிஹஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரசோதயாத். நாம வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் ஒன்றாம் தேதி நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சியை பற்றி நம்ம வந்து இப்போ பார்ப்போங்க. நாம அதுக்காக தான் நான் வந்து விநாயகர் துதியோட ஆரம்பித்தேன். நான் விநாயகர் துதிக்கும் குரு பெயர்ச்சிக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். உண்மை, வியாழன் குரு பகவான் அப்படிங்கிற ஒரு அற்புதமான கிரகத்தோட வாகனம் யானை. அந்த யானையவே வந்து உருவகப்படுத்தி நம்ம இந்து மதத்தில் இருக்க ஒரு தெய்வம் விநாயகர், முழு முதற் கடவுள். எந்த வேலையா இருந்தாலும் இவர் கும்பிட்டு போனாதான் அந்த வேலை வந்து நல்லபடியா நடக்குங்கிறது நம்பிக்கை, அதுதான் உண்மை. அதனாலதான் நான் வந்து அந்த விநாயகர் துதியோடவே ஆரம்பிச்சேன் நான். அதுக்கு பின்னாடி சொன்ன அந்த காயத்ரி மந்திரமும் வந்து நம்ம குரு பகவானுக்கு உண்டானதுதான் அது. இப்போ அந்த குரு பெயர்ச்சியை பற்றி பார்க்கும்போது இப்போ அடிப்படையிலேயே வந்து அந்த குரு பகவானோட காரகத்துவங்கள் என்ன அப்படிங்கிறது இப்போ எல்லாத்துக்குமே ஓரளவு நல்லாவே தெரியுங்க. அந்த இன்ஃபர்மேஷன்லாம் வந்து இப்போ எல்லாத்துக்குமே ஓரளவு வந்து மைண்டில் இருக்கும் எல்லாத்துக்குமே. பட் எங்கள் சேனல் மூலமாக வந்து நானும் அதை வந்து இப்போ சொல்ல வேண்டியது எங்களுடைய கடமை. குரு பகவான் அவருடைய குணம் வந்து ரொம்ப சாத்வீகமான குணம், அமைதியான ஒரு குணம். அவரு காரகத்துவத்தில் முக்கியமான காரகத்துவம் தனகாரகன், புத்திரகாரகன். பணம், நிதி, கல்வி, குழந்தைகள், இதுக்கெல்லாமே அவர் இன்சார்ஜ் ஹெச்ஓடி குரு பகவான் தாங்க. அதனால தான் அவரை வந்து நம்ம தனகாரகன், புத்திரகாரகன் அப்படின்னு சொல்றோம் நாம. அவருக்கு உண்டான திசை வடகிழக்கு, வடக்குன்னு சொல்றாங்க. அது வடக்கு வடகிழக்கு ரெண்டுமே ஓகே தாங்க. அவருடைய அதிதேவதை வந்து பிரம்மா, பிரம்மதேவர் அவருடைய அதிதேவதை. அவருக்கு உண்டான உலோகம் தங்கம். உலோகத்திலேயே ஒரு காஸ்ட்லியான ஒரு உலோகம் தங்கம். அந்த தங்க நிறம், அந்த பொன்னிறம், மஞ்சள், அதுதான் அவருக்கு உண்டான வண்ணம். அவருக்கு உண்டான கல் அப்படின்னு வந்து புஷ்பராக கல்லை சொல்றாங்க. அதுவும் ஒரு வெளிர் மஞ்சள் நிறத்துல தான் அந்த கல் இருக்குங்க. அதுக்கு அடுத்தபடியா அவருக்கு உண்டான தானியம் கொண்டை கடலை. அவருக்கு உண்டான திரவம் நெய், பசு நெய், சுத்தமான பசு நெய் வந்து அவருக்கு வந்து ரொம்ப பிடிச்ச விஷயங்க. அவருக்கு அவருக்கு பிடிச்சமான இனிப்புன்னு ஏதாச்சும் இருக்கா? லட்டு. லட்டு அவருக்கு வந்து ரொம்ப பிடித்தமான விஷயம் அவருக்கு. வாழைப்பழம் அவருக்கு பிடித்தமான பழம் அவருக்கு. இந்த மாதிரி சில ஒரு அடிப்படை விஷயங்கள் வந்து குரு பகவானுக்கு உண்டானவை.
அப்போ வந்து குரு பகவானுக்கு உண்டான அந்த சில காரகத்துவங்களை பார்த்தோம், அவருக்கு பிடித்த சில பொருட்களை பார்த்தோம். தொழிலில் அவர் என்னென்ன வந்து தொழிலுக்கு அதிபதி அப்படின்னு பார்க்கும்போது கணிதம், பொருளாதாரம், வணிகம், இது சம்பந்தமான எல்லாத்துக்குமே அவர் அதிபதிங்க. அந்த accounts, finance, commerce, economics, audit, இது எல்லாத்துக்குமே வந்து அவர் தான் சீஃப். அவர் கல்வி ஸ்தலம், கோயில் மாதிரி அந்த கல்வி கற்கக்கூடிய அந்த பள்ளிக்கூடம், கல்லூரி, இது எல்லாமே வந்து ஒரு ஸ்தலம் தான். அந்த கல்வி கற்கக்கூடிய இடம், பள்ளி, கல்லூரி, இது எல்லாமே வந்து அவருக்கு உண்டான இடங்கள், அவருடைய ஆதிக்கம் அதிகமாக உள்ள இடங்கள். அதே மாதிரி வங்கி, ஃபைனான்ஸு, சிட்பண்ட்ஸு, ஷேர் மார்க்கெட் கூட வந்து ஒரு சில வகையில் வந்து அவருடைய கண்ட்ரோலில் தான் வரும். அது ஃபுல்லாக அவர் கண்ட்ரோலில் இல்லை, அதை அவர் வந்து ஒழுங்குபடுத்துகிற மாதிரி சில விஷயங்கள் பண்ணுவார் அவர். அதோட வந்து சட்ட படிப்புக்கு வந்து சனீஸ்வர பகவானோட சேர்ந்து குரு பகவானும் அவருக்கு வந்து ஒரு ஒரு பார்ட்னர்ஷிப் அதில் அவருக்கு சட்ட படிப்பில். அரசியல் அதுலேயும் குரு பகவானோட பங்கு அதிகங்க, கண்டிப்பாக அதிகம். அதனால இந்த ஒரு சில முக்கியமான விஷயங்கள் எல்லாம் அவர் தன்னோட கண்ட்ரோலில் வச்சிருக்காரு. அதனால வந்து எல்லா குரு பெயர்ச்சியிலையும் உங்களுக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு பொசிஷன்ல வந்து இருக்கும்போது இந்த காரகத்துவங்களையும் இந்த இது சம்பந்தமான பலன்களையும் உங்களுக்கு அள்ளி கொடுப்பார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவரோட நண்பர்களான சூரியன், செவ்வாய் இவங்களுக்கு உண்டான சில காரகத்துவத்தையும் கொடுக்கும் மாதிரி அவங்கள தூண்டுவார். அதுதான் வந்து குரு பகவான் கிட்ட ஒரு நல்ல விஷயம். அவரோட நண்பர்கள் வந்து சூரிய பகவான், செவ்வாய் பகவான் எல்லாத்துக்குமே நல்லா தெரியுங்க. அதனால நம்ம குரு பகவானை கும்பிடும் போது அவர் சம்பந்தமா அப்படியே வந்து ஒரு செவ்வாய் பகவானையும் சூரிய பகவானையும் நம்ம கும்பிடுறத வந்து நம்மளோட அந்த சூரிய குரு பகவானோட எஃபெக்ட் இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு அதிகமாக கிடைக்கும். இதுதான் அவரை பத்தி சில ஒரு அடிப்படை தகவல்கள். அவருக்கு உண்டான கோயில்கள் வந்து ஏகப்பட்ட கோயில் வந்து சொல்லப்படுதுங்க. ஆலங்குடின்னு வந்து ஒரு முதன்மை ஸ்தலமா சொல்லுவாங்க. சென்னையில இருக்க வந்து பாடி, கோவிந்தவாடி, இங்க நம்ம சிவகங்கை மாவட்டத்தில் பட்டமங்கலம், மதுரை மாவட்டத்தில் சோழவந்தான், சித்திரரத வல்லப பெருமாள். இது வந்து சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்ப அற்புதமான கோயில் அப்படின்னு வந்து சொல்றாங்க. திருச்செந்தூர், பழனி, இங்க எல்லாமும் போலாங்க. திருப்பட்டூர் அவருடைய அதிதேவதையான பிரம்மதேவனுக்கு உண்டான ஒரே கோயில் திருப்பட்டூர். அந்த கோயில் அற்புதமான இடம். நம்ம திருச்சியிலிருந்து ஒரு பத்து கிலோமீட்டர்ல இருக்குங்க அந்த கோயில். ஆனா இதை விட எல்லாமே ஒரு அற்புதமான கோயில் குரு பகவான் சிம்மாசனத்துல ராஜகுருவா இருக்க கோயில் வந்து திட்டை. தஞ்சாவூர்ல இருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர்ல இருக்க திட்டை. என்ன கேட்டீங்கன்னா நீங்க மற்ற கோயிலுக்கெல்லாம் போறதை விட திட்டை கோயிலுக்கு வியாழக்கிழமை வியாழக்கிழமை ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நீங்க போயிட்டு வந்தீங்கன்னா அவருக்கு உண்டான அத்தனை காரகத்துவங்களும் உங்களுக்குள்ளேயே வந்து பதியும். அவர் உங்களோடவே இருப்பார்.
இங்கே ஃபைனான்ஸ் பிஸ்னஸ்ஸு, தங்க நகை பிஸ்னஸ்ஸு, இல்லை ஒரு கல்வி சம்பந்தமான ஒரு பிஸ்னஸ், நீங்கள் ஸ்கூல் நடத்திட்டு இருக்கீங்களா, ஸ்கூலில் வேலை செய்கிறீங்களா, காலேஜ் நடத்திட்டு இருக்கீங்களா, காலேஜில் வேலை செய்கிறீங்களா, தங்க வியாபாரியா இல்லை தங்க நகை வேலை செய்கிறீங்களா, இந்த மாதிரி இந்த இது சம்பந்தப்பட்ட ஒரு துறைகளில் இருக்கவங்க, ஆடிட்ரு, இவங்க எல்லாமே வியாழக்கிழமை வியாழக்கிழமை திட்டை போயிட்டு வாங்க. உங்கள் தொழிலில் தொய்வே ஏற்படாதுங்க. மென்மேலும் முன்னேற்றம் தான் நடக்கும். வியாழக்கிழமை வியாழக்கிழமை போயிட்டு வாங்க. அதே மாதிரி அவருக்கு பிடிக்காத சில விஷயங்கள்ல வந்து முதன்மையான விஷயம் அசைவம். அவருக்கு அசைவமே பிடிக்காது. அவருக்கு அசைவத்தை நீங்க வந்து தவிர்த்துட்டீங்கன்னா மேற்சொன்னப்பட்ட எல்லா விஷயங்கள்லையும் உங்களுக்கு வந்து நல்லதை மட்டுமே அவர் செய்வார். அவரு கெட்டதை வந்தால் கூட அவரே தள்ளி விட்டுருவார். என்னோட பக்தர்களுக்கு நீ நல்லதை மட்டுமே செய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் வந்து நம்ம குரு பகவான். இதுதான் அவரை பற்றி சில அடிப்படை தகவல்கள். இனிமே நாம வந்து குரு பெயர்ச்சி, இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு என்ன செய்ய போகுதுன்னு நாம வந்து அதுக்குள்ள போய் பார்க்கலாம். கன்னிராசிக்கு இந்த குரு பெயர்ச்சியில் என்ன செய்ய காத்து கொண்டுள்ளார் குரு பகவான் அப்படிங்கிறத நாம இந்த வீடியோல பார்க்கலாங்க. கன்னிராசிக்கு அதிபதியான புதனுக்கும் குரு பகவானுக்கும் அவ்வளவா வந்து ஆகாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா கன்னிராசிக்கு பாதகாதிபதி யாருனாலே வந்து குரு பகவான் தான். கூடவே வந்து அந்த கேந்திராதிபத்திய தோஷம் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. பட் அவர் நேச்சுரலாகவே அவர் அவர் வந்து சுபகிரகம் அப்படிங்கிறதுனால வந்து ரொம்ப வந்து மோசமான கெடுதல்கள் உண்டு பண்ண மாட்டார். ஏதாச்சும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ஏதாச்சும் ஒரு அவருக்கு எனக்கு வந்து கொஞ்சம் மனஸ்தாபம் ஆயிடுச்சுங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி சில சிக்கல்கள் வந்து உண்டு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா அவர் நாலாம் அதிபதி, ஏழாம் அதிபதி, நாலாம் இடம் வந்து முக்கியமாக வந்து த தாயார் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வண்டி, வீடு, நிலம், கல்வி, இதுக்கெல்லாம் வந்து அந்த நாலாம் இடத்தை வச்சுதான் வந்து பலன் சொல்லுவாங்க. அந்த இடத்துக்கு அதிபதி வந்து குரு பகவான். ஏழாம் இடம் களத்திரஸ்தானம். ஒரே பாயிண்ட், முக்கியமான பாயிண்ட், வாழ்க்கை துணை. உங்க மனைவி இல்லை நீங்க வந்து பெண்ணா இருந்தா உங்க கணவர், அவங்க எப்படி அமைவாங்க, அவங்களால வந்து உங்களுக்கு சந்தோஷமா, மகிழ்ச்சியா, துன்பமா, இன்பமா, லாபமா, நஷ்டமா, இதெல்லாம் சொல்லக்கூடியதே ஏழாம் இடமான களத்திரஸ்தானம். அது வாழ்க்கை துணை மட்டும் இல்லாமல் உங்களோட தொழில் துணைவர், பங்குதாரர், தொழில் பங்குதாரர்னா பார்ட்னர்ஸ், அவங்க வந்து எப்படி இருப்பாங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நண்பர்கள் எப்படி இருப்பாங்க, இதெல்லாம் நம்மளுக்கு வந்து தெள்ள தெளிவாக எடுத்துக்காட்டக்கூடிய ஏழாம் ஸ்தானம் தான் கன்னிராசிக்கு பாதகஸ்தானம். இப்போ உங்களுக்கே ஐடியா வந்திருக்கும் யாரால் நம்மளுக்கு சிக்கல் பிரச்சனை அப்படின்ட்டு. அதோட பார்த்தீங்கன்னா இந்த நாலு ஏழு ரெண்டு கேந்திரங்களுக்கும் அதிபதி வந்து ஒன்பதாம் இடம் அப்படிங்கிற ஒரு திரிகோண ஸ்தானத்துல வந்து ஒரு ஒரு வருஷமா இந்த பன்னெண்டு மாசத்துக்கு அங்கதான் உட்காந்துருப்பார் ரிஷப ராசியில. ரிஷபம் வந்து நேச்சுரலாவே வந்து சுக்கிர பகவானோட வீடு. சுக்கிர பகவானும் இவர் புத பகவானும் ரொம்ப அந்யோன்யமான நண்பர்கள்.
ஒரு சுபத்தன்மையுள்ள வீடு வந்து ரிஷபம். அந்த சுபத்தன்மையுள்ள ஒரு நல்ல வீட்டில் இன்னொரு சுபர் குரு பகவான் வந்து உக்காந்துருக்கும் போது அவர் என்ன பண்ணுவார், என்ன பண்ண முடியும் அவரால், கன்னி ராசிக்கு அவர் என்ன பண்ண முடியும் அப்படின்னு நான் கொஞ்சம் பேசலாம். இந்த தடவை இருக்கிற அந்த குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா குரு பகவானுக்கு எந்த சிக்கலும் இல்லாதது, எந்த அழுத்தமும் இல்லாதது. ஏன்னா இந்த பன்னெண்டு மாதங்களா வந்து சனீஸ்வர பகவானோட பார்வை அவர் மேல கிடையாதுங்க. சனீஸ்வர பகவானோட இணைவு கிடையாது, ராகு பகவானோட இணைவு கிடையாது, செவ்வாய் பகவானோட பார்வை கிடையாது. செவ்வாய் பகவான் வந்து குரு பகவானோட வந்து இணைந்தால் கூட அவர் குரு பகவான் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி வைப்பாரு, நான் சொல்ற மாதிரி நீ கேளு அப்படின்ட்டு. ஆனா இப்ப வந்து அந்த பார்வை வந்து கொஞ்சம் செவ்வாய் பகவான் வந்து குரு பகவானை கண்ட்ரோல் பண்ண பண்ற மாதிரி ஆயிடும். அந்த ஒரு சிக்கலான விஷயங்கள் இந்த குரு பெயர்ச்சியில கண்டிப்பா நடக்காதுங்க. அதனால குரு பகவான் என்ன பண்ணணும்னு நினைக்கிறாரோ அதை வந்து அவரு சுயமா அவர் வந்து கொடுப்பார். மற்றவங்களோட தொந்தரவுகள்ல அவர் குரு பகவான் கொடுக்கறத மற்றவங்களால தடுக்க முடியாதுங்கிறத இந்த குரு பெயர்ச்சியோட பிளஸ் பாயிண்ட். கன்னிராசிக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க, அற்புதம் அப்படின்னு தான் சொல்லலாம் நாம. ஏன்னா ஒன்பதாம் இடம் திரிகோணங்கள்ங்கிறது வந்து ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடம், அதுலேயே வந்து அந்த ஒன்பதாம் இடம் வந்து ரொம்ப முக்கியமான இடம். அந்த இடத்துல வந்து குரு பகவான் உட்கார்றது அவருக்கு வந்து ஒரு ரொம்ப வந்து நேச்சுரலான ஒரு இடம் அது. ஆ இதா இது நம்ம வீடு அப்படிங்கிற மாதிரி அங்கே அந்த ஒன்பதாம் இடத்துல அவர் உட்காரும்போது கொஞ்சம் ஒரு கொஞ்சம் ஒரு ஹாப்பி ஹாப்பியாக இருப்பார். நீங்கள் எதை கேட்டாலும் கொடுப்பாருங்கிற மாதிரி ஒரு நிலைமையில கன்னிராசியில் உள்ள அந்த நட்சத்திரம்லாம் பார்த்தீங்கன்னா உத்திரம், ஹஸ்தம், சித்திரை இந்த மூணுமே வந்து அவருக்கு குரு பகவானோட நண்பர்களோட நட்சத்திரம் தான் அது. கன்னி ராசி அவருக்கு கொஞ்சம் வந்து கொஞ்சம் ஆகாம ஆகாதுன்னு சொல்லப்பட்டாலும் கூட உத்திர நட்சத்திரம் அவரோட நெருங்கிய நண்பரான சூரியனோட நட்சத்திரம், ஹஸ்தம் சந்திர பகவானுடைய நட்சத்திரம், சித்திரை இந்த ஒரு முக்கியமான நட்சத்திரம் வந்து நம்ம செவ்வாய் பகவானோட நட்சத்திரம். இந்த மூணுமே வந்து குரு பகவானுக்கு வந்து ரொம்ப நெருங்கிய நண்பர்களோட நட்சத்திரம் அப்படிங்கறதுனால கண்டிப்பா நல்லதுதான் பண்ணுவாருங்க. எந்த வகையில நல்லது பண்ணுவாரு, எந்த வகையில வந்து அவரு எனக்கு வந்து உதவி செய்வார் அப்படின்னு நீங்க கேட்கும்போது ஒன்பதாம் இடத்தை பார்க்கும்போது வந்து உங்க அப்பா வந்து ரொம்ப நல்லபடியா இருப்பாருங்க. நாலாம் அதிபதி வந்து ஒன்பதாம் இடத்துல ஒரு நல்ல ஸ்தானத்துல உட்காந்துருக்கும்போது தாயாரும் நல்லா இருப்பாருங்க. கண்டிப்பா அவர் வந்து உங்களுக்கு உங்க ராசியவே பாக்குறாருங்க. கொஞ்ச நாளா வந்து கேது உட்காந்துக்கிட்டு மண்டைகளை போட்டு வந்து அதை நெளிஞ்சுக்கிட்டு வளைஞ்சிக்கிட்டு நெளிஞ்சுக்கிட்டு உங்களை கன்ஃபியூஸ் பண்ணி விட்டு எதையுமே யோசிக்க விடாம எல்லா விதமான சிக்கல்களையும் கொடுத்து, ஏன்னா கன்னிராசிக்காரங்களே வந்து ஒரு கொஞ்சம் ஒரு மூணு நாலு வருஷமாவே வந்து மண்டை பிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அது என்ன பண்றதுன்னு தெரியாம, ஆனா பிரச்சனை என்னன்னு தெரியாம மண்டை பிச்சுக்கிறத வந்து கன்னிராசிக்காரங்க தான். யார் எனக்கு வில்லன், யார் எனக்கு எதிரின்னா அவங்களால கண்டுபிடிக்க முடியாத சூழ்நிலை இப்போ நடந்துட்டு இருக்கு. இதையெல்லாம் வந்து ஒரு முடிவுக்கு கொண்டு வருவதற்காக குரு பகவான் இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக உங்களுக்கு நன்மை செய்ய மட்டுமே வந்துள்ளார். ரைட். ஏழாம் அதிபதி உங்களுடைய, நீங்க ஆண்னா உங்களோட மனைவி, நீங்க பெண்ணா உங்களோட கணவர். இவங்க வந்து இவ்வளவு நாளா உங்களுக்கு கொஞ்சம் அவங்களுக்கும் உங்களுக்கு இருந்த ஒரு மனஸ்தாபம் வந்து இப்ப எல்லாம் விலகி அவங்க நல்லா இருப்பாங்க. மூன்றாம் இடத்தை அவர் பார்க்கறதால உங்களோட இளைய சகோதரர்கள், உங்க தம்பி தங்கச்சி நல்லா இருப்பாங்க, ரொம்ப நல்லா இருப்பாங்க. அவங்க நல்லா இருந்தா வந்து எனக்கு என்ன நன்மைன்னு நீங்க கேட்காதீங்க. ஏதோ நம்ம ராசிப்படி அவங்க நல்லா இருக்காங்கன்னு விட்டுருங்க. அடுத்தது முக்கியமான ஒரு விஷயம், அவர் ஒன்பதாம் பார்வையா பார்க்கக்கூடிய ஐந்தாம் இடம், உங்களுக்கு ஐந்தாம் இடம் அது மகரம். அவர் புத்திரகாரகர் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே நல்லா தெரிஞ்ச விஷயம். குழந்தைகள் உண்டான எல்லாத்தையும் அவர் எடுத்து கட்டிட்டு செய்வாருங்க. அவரு உங்க குழந்தை வந்து படிப்புல பாத்தீங்கன்னா டக்குன்னு வந்து இவ்வளவு நாளா ஒரு தொண்ணூறு மார்க் வாங்கிட்டு இருந்தவன் தொண்ணூத்தேழு தொண்ணூத்தெட்டு வாங்குவாங்க. பையன் பொண்ணு ரெண்டு பேருமே உங்களோட குழந்தைகள் வந்து ரொம்ப நல்லா இருப்பாங்க. அவங்களோட படிப்பு நல்லா இருக்கும், அவங்களோட உடல் நலம் நல்லா இருக்குங்க. உங்க தாயார் உடல் நலம், உங்க மனைவி உடல் நலம், இல்லை உங்க கணவர் உடல் நலம், உங்க குழந்தைகள் உடல் நலம், உங்களுடைய தந்தை உடல் நலம், அதாவது இந்த குடும்பமே வந்து கொஞ்சம் ஹெல்த் நல்லா இருக்கும், மைண்டு நல்லா இருக்கும், peace of mind. Peace of mind இருந்துச்சுனாலே வந்து அது பணத்தை விட ரொம்ப முக்கியமான விஷயம் தான் இந்த பீஸ் ஆஃப் மைண்ட் அப்படிங்கிறது. ஒரு மன அமைதி, மன நிம்மதி, மன மகிழ்ச்சி, இதெல்லாம் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக உண்டுங்க. உங்களுக்கு தொழிலும் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும். உங்களுக்கு சில ஒரு நீங்கள் வந்து ஒரு ஸ்கூலில் வாத்தியாராக இருக்கீங்க, லெக்சரராக இருக்கீங்க, ப்ரொஃபஸர், ஒரு ஆடிட்டர், ஒரு அட்வொகேட், இல்லை ஒரு தங்க நகை வியாபாரி, இல்லை தங்க வேலை செய்கிறீங்க, ஒரு தானிய மண்டி வச்சுருக்கீங்க, டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் மாதிரி வச்சுருக்கீங்க, துணி வியாபாரம் பண்ணுறீங்க நீங்கள். ஆமாம், சிட்பண்ட்ஸ் வச்சு வந்து கொஞ்சம் இந்த வட்டிக்கு பணம் விடுறது அந்த மாதிரி வேலை, இல்லை ஒரு பேங்க்லேயே வேலை செய்கிறீங்க, அந்த மாதிரி ஒரு ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்ட ஒரு வேலை. இந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக தொழில் நல்லா இருக்கும். லாபம் வந்து பத்து பங்கு வரலைன்னா கூட நஷ்டமாகாது, ஒரு ரெண்டு பங்கு மூணு பங்கு நல்ல லாபம் வரும். இந்த லாபத்தில் என்ன கொஞ்சம் வந்து நான் அதிகமாக வேணுங்க, எனக்கு வந்து குரு பகவானோட அரவணைப்பு எனக்கு அதிகமாக வேணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்? நாங்கள் சொல்கிறோங்க, அசைவம் சாப்பிடாதீங்க. ஏன்னா அவர் வந்து குரு பகவான் வந்து ஒரு சாத்வீகமான ஒரு கிரகம். அசைவம் அவருக்கு பிடிக்காது, மசாலா பொருட்களே அவருக்கு பிடிக்காது அப்படிங்கிற பார்த்தா கூட அசைவம் சாப்பிட்றது நீங்கள் டைரக்டாக அவரை நீங்கள் வந்து வம்புக்கு இழுக்கிற மாதிரி நீங்கள் அது கொஞ்சம் வந்து நீங்கள் விட்டுருங்க. முடிஞ்சால் வந்து வியாழக்கிழமையில வந்து நீங்கள் அதை அசைவம் சாப்பிடாதீங்க.
அதே மாதிரி வந்து இந்த கேலண்டரில் பார்த்தீங்கன்னா அந்த புனர்பூச நட்சத்திரம் வரும் நாட்கள், விசாகம், பூரட்டாதி, இந்த நாட்கள் எல்லாம் கொஞ்சம் வந்து நீங்கள் அசைவம் சாப்பிடாம விட்டுருங்க. அது எப்பவுமே விட்டிங்கன்னா நல்லது. முடியலன்னா இப்போ விட்டுருங்க நீங்கள். சரி, எந்தெந்த கோயிலுக்கு போகலாங்க, எந்தெந்த நாளில் போகலாம் அப்படின்னு நீங்கள் கேட்கும்போது, கன்னி ராசி உத்தர நட்சத்திரம், உத்தரத்தில் ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம், இது மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவானுக்கு உண்டானது. உங்களுக்கு வந்து தந்தையால் கிடைக்கக்கூடிய உதவிகள் கொஞ்சம் அதிகமாகவே கிடைக்க போகுது. உங்களோட தந்தையோட வியாபாரமும் வந்து உங்கள் மூலமாக நல்லா நடக்க போகுது உத்தரம் அவங்களுக்கு. அதனால் நீங்கள் வந்து சூரிய பகவான் ஸ்பெஷல் கோயில் ஒன்று இருக்குங்க, சூரியனார் கோயில். கும்பகோணத்துலேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தான், ஒரு பதினஞ்சு இருபது கிலோமீட்டருக்குள்ளே தான் அது. உங்களுக்கு கும்பகோணத்தில் காலையில் பத்தே காலுக்கு ஒரு பஸ் ஒன்று இருக்குங்க. பதினொன்று முப்பதுக்கு ஒரு பஸ் இருக்குது. அந்த பஸ்ஸில் போனீங்கன்னா ஒரு முக்கால் மணி நேரம் மெதுவாக உங்களை அப்படியே ஊரெல்லாம் சுற்றி காட்டி கொண்டு போய் கோயில்கிட்ட விட்டுருவாங்க. பஸ் ஸ்டாப்பில் இருந்து ஒரு பத்து நிமிஷம் கொஞ்சம் மெதுவாக நடக்கணும், இடது கை பக்கம் நடக்கணும். நடந்த கோயில் ரொம்ப பழைய காலத்து கோயில், பிரம்மாண்டமான கோயில்னு சொல்ல முடியாது, மிக பழமை வாய்ந்த கோயில், கொஞ்சம் சின்ன கோயில் அது. உங்க உத்திர நட்சத்திரத்துக்கு அதிபதியான சூரிய பகவான் தன் இரண்டு மனைவிகளுடனும் கம்பீரமாக காட்சியளிப்பார். அவருக்கு ஒரு அஞ்சு அடி ஆறு அடி வந்து முன்னாடி வந்து குரு பகவான். அந்த கோயிலுக்கு நீங்க வந்து போகலாம். நீங்க எந்த நாள்? இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மத்தியானம் ஒரு ஒன்றரை மணிலேருந்து ஒரு ரெண்டு மணி வரைக்கும் அவரை கும்பிடுற மாதிரி பார்த்துக்கோங்க. பதினொன்று டு பன்னெண்டுக்குள்ளே அவரை கும்பிட முடிஞ்சாலும் ஓகே தான், நல்ல விஷயந்தான் அது. பட் இந்த ஒன்றரை டு ரெண்டு வந்து ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். சூரியன் அப்போ பீக்கில் இருப்பார், அப்போ உச்சி வெயில், சூரிய பகவான் நல்லா பிரகாசமாக இருப்பார். அந்த சமயத்தில் நீங்கள் அவரை போய் பார்க்கும்போது கேட்டதெல்லாம் கொடுப்பார் உங்களுக்கு. உங்கள் நட்சத்திராதிபதி கேட்டதெல்லாம் கொடுப்பார். அதுக்காக தான் அந்த சமயத்தை நாங்கள் சொன்னோம். சித்திரை நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரக்காரங்க கும்பிடுறதுக்காகவே உள்ள ஒரு ஸ்பெஷலான கோயில் சித்திர ரத வல்லப பெருமாள். சோழவந்தானுக்கு பக்கத்தில் இருக்கு. நீங்கள் வாடிப்பட்டி, மதுரை மாவட்டம் வாடிப்பட்டியிலிருந்தும் போகலாம், மதுரையிலிருந்தும் போகலாம். உங்களுக்கு வந்து இப்போ பஸ் வசதிகள்லாம் உண்டு அங்கே. அங்கே வந்து சக்கரத்தாழ்வாருக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் கோயிலுங்க அது. சித்திரை நட்சத்திரம், சக்கரத்தாழ்வார் அவதரித்த ஒரு திருநட்சத்திரம் தான் சித்திரை. அந்த நட்சத்திரத்தை பிறந்த நீங்களும், சித்திரை நட்சத்திரம் கன்னிராசியில பிறந்த நீங்கள் அந்த கோயிலுக்கு போறது வந்து ரொம்ப அற்புதமான சில விஷயங்களை உங்களுக்கு கொடுக்கும். விஷயங்கள்லாம் வந்து நன்மைகள், நற்பலன்கள் கண்டிப்பா கொடுக்கும் உங்களுக்கு.
ஏழாம் இடத்துல ராகு உட்காந்து சிக்கல் பண்ணிட்டு இருக்காருல்ல, அதையெல்லாம் சக்கர தலைவர் தூக்கி போட்டுருவார், ஓடியே போயிடு அப்படின்றவார். அதுக்காக இது இன்னும் முக்கியமான விஷயம். பொதுவாகவே உத்திரா நட்சத்திரம், ஹஸ்தம், சித்திரை மூணு நட்சத்திரக்காரங்களுக்கும் போக வேண்டிய ஒரு கோயில், குரு பகவான் ராஜகுருவாக வீற்றிருக்கக்கூடிய ஒரு கோயில் திட்டை. தஞ்சாவூர்ல இருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டருங்க, அவ்வளோதான், பக்கம்தான். தஞ்சாவூர் பழைய பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து நீங்கள் ஒரு பன்னெண்டே கால் மணிக்கு ஒரு டவுன் பஸ், அதில் உட்காந்திங்கன்னா ஒரு பன்னெண்டே முக்கால் பன்னெண்டு ஐம்பது கோயில்கிட்ட விட்டுருவாங்க. கோயில்கிட்டயே விட்டுருவாங்க, நடக்க வேண்டியதில்லை. அங்கே நீங்கள் உள்ளே போனீங்கன்னா அங்கே ஒன்று டு ஒன்று முப்பதுக்குள்ளே அவர் முன்னாடி நின்று சாமியை கும்பிட்டு வாங்க, ராஜகுருவை கும்பிட்டு வாங்க. சிவன் கோயில் தான் அது, அற்புதமான சிவன் கோயில், கும்பிட்டு வாங்க. மூணு மூணே மூணு நெய் விளக்கு அது மட்டும் வாங்கி அவருக்கு அப்படியே ஒரு மூணு தடவை நீங்களே சுற்றி காட்டலாம். நீங்கள் ஏன்னா உங்களுக்கு தானே அவரோட ஆதரவு வேணும், அவரோட ஆசீர்வாதம் வேணும். நீங்களே நீங்களே சுற்றி காட்டலாம். நீங்கள் சுற்றி காட்டிட்டு வாங்க. நீங்கள் வியாழக்கிழமைகளில், புனர்பூச நட்சத்திரம் வர நாட்களில், விசாக நட்சத்திரம் வர நாட்களில், பூரட்டாதி வர நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் அசைவத்தை விட்டுருங்க. உத்திர நட்சத்திரமாக இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை அசைவம் சாப்பிடாதீங்க. கண்டிப்பாக நல்லது மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு குரு பெயர்ச்சி இது. குடும்பத்தில் எல்லாருமே நல்லா இருப்பாங்க. அது பண விஷயத்தை விட்டுருங்க, உடல் நலம் எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும், மனநலம் நல்லா இருக்கும். தேவையில்லாத அந்த யோசனைகள்லாம் வந்து விலகி ஓடி போயிடும். குரு பார்வையால் உங்களுக்கு முக்கியமான ஒரு மூணு ஸ்தானம் வந்து ரொம்ப வந்து நல்லபடியாக இருக்க போகுது. முக்கியமாக நீங்கள் நல்லபடியாக இருக்க போறீங்க. அதுதான் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நன்மை. நன்றி, வணக்கம்.